அனைவருக்கும் வணக்கம். கடவுச்சீட்டு விநியோகத்தில் நடைபெறும் பாரிய மோசடி, நள்ளிரவில் மறைக்கப்படும் இரகசியம். கடந்த காலங்களில் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு இருந்த நீண்ட வரிசைகள் தற்போது மீண்டும் உருவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பத்தரமுல்லையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகங்களுக்கு முன்பாக முன்னர் இருந்த நீண்ட வரிசை இப்போதும் அலுவலகத்தின் வாகன நிறுத்துமிடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகங்களுக்கு அருகில் வீதிகளில் இரவு முழுவதும் வரிசையில் காத்திருப்பவர்கள் காலை ஆறு மணி அளவில் வாகன நிறுத்துமிடத்திற்கு அழைத்து செல்லப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இருபதாயிரத்து இருபதாயிரம் ரூபாவுக்கு மேல் பணம் செலுத்தி இரவு முழுவதும் வீதியில் வரிசையில் நிற்பதுடன் பலர் வீதிகளில் உறங்குவதாக தெரிய வந்துள்ளது. காலையில் இந்த வரிசை வெளியே தெரியாமல் இருக்கும் வகையில் வாகன நிறுத்தும் இடத்திற்கு அழைத்து செல்லப்படுவதால் வரிசைகள் வெளியே தெரியாமல் மறைந்து விடுவதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் இரவு முழுவதும் இந்த வரிசையில் காத்திருக்கும் மக்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டு பெறுவதற்கு அதிகளவு பணம் செலுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பணம் உள்ளவர்கள் வேறு வகையில் கவனிக்கப்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் ஆன்லைனில் ஏது ஏழு மாதங்களுக்கு முன்னர் கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பித்த போதிலும் இன்னமும் அதனை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என வரிசையில் உள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். அரசாங்கம் மாறிய போதிலும் தங்களின் நிலைமை மாறவில்லை என வரிசையில் காத்திருக்கும் மக்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். நண்பர்களே, இது உண்மை. கடந்த அரசாங்கத்தில் வரிசையில் நின்றாலும் ஒரே நாளில் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் தற்போது ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என்று ஆன்லைனில் விண்ணப்பித்தாலும் நான்கு மாதங்கள் ஐந்து மாதங்களுக்கு மேலாக திகதிகள் வழங்கப்படுகின்றன. இது போன்ற செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.